கொஞ்சம் அந்த பொண்ணோட உடம்பெல்லாம் வீக்கம் இருக்கு, வலிகள் இருக்கு, அந்த பொண்ணு கொஞ்சம் அழுகிறது, இதெல்லாம் வீட்டுல சிம்டம்ஸ் இருக்கு, என்னன்றதை பார்த்துட்டு இருக்காங்க. இருக்கும் அப்படின்னு அந்த குழந்தையோட பேசும்போது தான் தகவல்கள் வெளிவருகிறது. என்னன்னா, ஒரு அந்த குழந்தை ஸ்கூல்ல இருக்கும்போது அவங்களுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் இல்லை தலைமை ஆசிரியர் அவர்கள் அடிச்சிருக்காங்க.
தலைமை ஆசிரியர்
பேச முடியாதோ, யாரால சொல்ல முடியாதோ, யாரால எதிர்த்து நிற்க முடியாதோ அவர்கள் பக்கம் திரும்புவதுதான். அப்படி இன்னைக்கு தன்னிறைவு அடைந்தவர்கள்ன்றது யாருன்னா, பெரிய ஆளோட பழக்கம் இருக்குன்னா அவங்க தன்னிறைவு அடைந்தவர்கள், அவ்வளவுதான். ஏன்னா அவங்க போனா ஸ்டேஷன்லயும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல்லையும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. சொல்லுவாங்க. நான் இங்க சாதியின் சார்ந்து பா பார்க்கக்கூடிய மனிதன் கிடையாது. அதனால இங்க வந்து சாதி மட்டும் அடையாளமாக பார்க்கப்படவே இல்லை. இந்த நீ இந்த உலகத்துல இந்த சமூகம் உன்னுடைய நடவடிக்கைகளை பொறுத்தே உன்னை வந்து குரலற்றவர்களாக பிரிச்சிடுறாங்க.
சரி.
வந்து இது வந்து அந்த அந்த குடும்பத்தினர் விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து போராட்டங்கள்ல ஈடுபட்டு காவல் நிலையங்கள்ல, ஸ்டேஷன் வாசல்ல போராட்டங்கள்ல இருந்து தன்னுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து அரசாங்க கவனத்தை திருப்பி, ஏன்னா இன்னைக்கு நீங்க அரசாங்க கவனத்தை திருப்புறதுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஸ்டேஷன் வாசல்ல போய் நின்னு போராட்டம் பண்றாங்க.
ஸ்கூல்னு பேச வரல, நீங்க மருத்துவமனைக்குள்ள கூட கூட போய் பாருங்க. இன்னைக்கு மருத்துவமனையில அலட்சியங்கள் அதிகமாக இருக்கப்படுறதுன்றது நிதர்சனமான உண்மை, நிதர்சனமான உண்மை.
சரி.
இருந்து கோடி ரூபாய் சம்பாத்தியம் வேண்டாம், ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு ஏழ்மை குடும்பத்திலிருந்து ஏதோ ஒரு பிள்ளையை நம்ம பள்ளியை நோக்கி வரோம், அந்த பிள்ளைக்கு பள்ளி கல்வின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர்களை முன்னேற்றி அழகு பார்ப்பதுதான் தன்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லி இந்த உலகத்தின் மிகச்சிறந்த சமூக பணியை பண்றதுதான் ஆசிரியர் பணி.
ஒரு ஏணியா இருக்காங்க இல்லையா?
ஏனியா இருக்காங்க, அதுதான் ஆசிரியர் பணி.
அங்கே
இங்கன்னு இல்லை, நீங்க எல்லா துறையிலும் பொதுவாக நான் சொல்றேன், இதை காவல்துறையாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், எதுவாக பட்டினும் உன்னை வந்து உனக்குன்னு இருக்கக்கூடிய அதிகாரங்களை நீ அதற்கு மேல போகக்கூடாது. அந்த விஷயத்தை எந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா ஓப்பனா சொல்லணும்னா, நீங்க சம்பாதிக்கிறதும் உங்க அக்கௌண்ட்ல விடுற காசும், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்கு வர காசும், ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு வர காசும், எஜுகேஷன்ல இருக்கிறவங்களுக்கு காசும், எல்லா காசும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு கல்வியாளரும் சமூக செயற்பாட்டாளருமான திரு harikrishnan நிகழ்வு இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சதீஷ்.
சென்னையில் உள்ள தொடக்கப்பள்ளியில் உள்ள மாணவிக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்திற்கு காரணமாக தலைமை ஆசிரியர் பார்க்கப்படுகிறார். அவரை இப்போ அந்த பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு முதற்கட்டமாக அதுல?
மடிப்பாக்கம் புழுதிவாக்கம் சொல்லுவாங்க இல்லையா, சென்னையோட அதாவது இது வந்து சென்னை மாநகராட்சிக்கு எல்லை உட்பட்டது.
ம்.
மாவட்டமாக பார்க்கும்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் வரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா சென்னை வந்து கொஞ்சம் அப்படிதான் பிரிச்சிருப்பாங்க. ஸோ சென்னை கார்பரேஷனுக்கு கீழே நடக்கக்கூடிய கார்பரேஷன் ஸ்கூல், மாநகராட்சி பள்ளியில் படிக்கக்கூடிய தொடக்க பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, அதாவது ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை. ஐந்தாம் வகுப்புனா என்ன, ஒரு பதிமூணு பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழந்தை.
சரி.
அந்த குழந்தை வந்து இப்ப இல்லை, இன்னைக்கு தேதி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அக்டோபர் முடிய போற ஸ்டேஜ்ல இருக்கும். இது வந்து ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க.
முன்னாடி நடந்தது.
இருபது நாட்களுக்கு முன்னாடி நடந்ததை பற்றி இருபது நாட்களுக்கு அப்புறமா பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதான் உண்மை.
ஆ சரி. ம்.
ஏன்னா அந்த குழந்தை வந்து நான் கொஞ்சம் அந்த பொண்ணோட உடம்பெல்லாம் வீக்கம் இருக்கு, வலிகள் இருக்கு, அந்த பொண்ணு கொஞ்சம் அழுகிறது, இதெல்லாம் வீட்டில் சிம்டம்ஸ் இருக்கு, என்னன்றதை பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரம் அந்த பெண்ணுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த சிறுமிக்கு வந்து நிறைய ஒரு மாதிரி வலி வந்து அனுமதிக்க முடியாம இருக்கிறது, வாந்தி வர்றது, மயக்கம் வரக்கூடியது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது தெரியும்.
ம்.
அதாவது நீங்க ஆக்சிடென்ட் ஆகி தலையில அடிபட்டுறது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தா இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் வரும்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன சம்மந்தமே இல்லாமல் இப்படி வருது, குழந்தை ஏதோ போய் சொல்ல என்னன்னு தெரியல, முதல்ல ஹாஸ்பிட்டலில் போகலான்னு சொல்லிட்டு நம்ம கிண்டியில இருக்கக்கூடிய புதிதாக ஓப்பன் பண்ணப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனைக்கு தான் கொண்டு வந்து அந்த பொண்ணை வந்து சிகிச்சை பெறதுக்காக செக் பண்றாங்க.
ம்.
ஐந்து வயது சிறுமிக்கு செக் பண்ணும்போது அந்த குழந்தைக்கு பலத்த காயங்கள் இருக்கு, தலையிலும் உட்பட.
ம்.
என்ன ஆயிருக்கும் அப்படின்னு அந்த குழந்தையோட பேசும்போது தான் தகவல்கள் வெளிவருகிறது. என்னன்னா, ஒரு அந்த குழந்தை ஸ்கூல்ல இருக்கும்போது அவங்களுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் இல்லை தலைமை ஆசிரியர் அவர்கள் அடிச்சிருக்காங்க அடிச்சிருக்காங்க எனக்கு அடிச்சாங்க அதனாலதான் வந்தது அப்படின்னு.
தலைமை ஆசிரியர். அவர் கட்டுப்பாட்டுல தான் அந்த பள்ளி வரும் இல்லையா?
என்ன அடிச்சாங்கன்னா, யார் அடிச்சா, எதுக்கு அடிச்சாங்க அப்படின்னா, அது ஒரு சரி தெரியல. அந்த பொண்ணு அந்த பொண்ணு சொன்ன வரைக்கும் நம்ம பேசுவோம். ஏன்னா மேற்கொண்டு விசாரணைகள்ல என்ன நடக்குன்றல அந்த பொண்ணு கூடிய வரைக்கும், சிறுமி கூறியது வரைக்கும் என்னன்னா, இங்கு பென் வந்து ஓப்பன் பண்ணாங்க.
ம்.
இந்த இங்கு பென் ஓப்பன் பண்ணும்போது செதறி இருக்கு, பறந்துச்சு, தரையெல்லாம் சிந்தி இருக்கு, அதனால வந்து அடிச்சாங்க.
தலையில தரையில சிந்தி இருக்கு. சிந்தி. ம்.
அதுவும் எதை அடிச்சாங்க அப்படின்னா, தரையை துடைக்கக்கூடிய அந்த மாப்பை வைத்து அடித்தார்கள் அப்படின்றது வந்து உண்மையிலேயே இட்ஸ் பகிரங்கமாக ஒரு விஷயமாக பா பார்க்கிறோம் நம்ம.
அடிச்சிருக்காங்க. காட்டு மிராண்டித்தனம் இல்ல.
ஏன்னா நம்மளே நிறைய இடங்கள்ல பேசுறோம்.
ம்.
என்னைக்கு ஆசிரியர்கள் கையிலிருந்து பிரம்பு வந்து நீக்கப்பட்டுச்சோ அன்னைக்கே இந்த சமூகம் சீர்குலைந்து போகுதுன்றதை நம்ம தான் பேசிட்டு இருக்கோம்.
சரி.
அதுவும் நான் குறிப்பா பேசிட்டு இருக்கேன்.
ம்.
ஏன்னா அந்த பயம் இல்லாததுனால தான் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த பிரம்பு யார் பக்கம் நோக்கி திரும்ப வேண்டியமோ அவர்கள் பக்கம் திரும்பாமல், யாரால பேச முடியாதோ, யாரால சொல்ல முடியாதோ, யாரால எதிர்த்து நிற்க முடியாதோ அவர்கள் பக்கம் திரும்புவதுதான் நம்மளால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒன்று பார்க்கிறோம்.
ம். ம்.
இந்த சட்டம் வந்து கடுமையாக்கப்படணும், தண்டிக்கப்படணும், உண்மையான நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே இதை ரெண்டு பங்கா பிரிக்கிற இடத்துல நம்ம இருக்கோம்.
ம். ம். ம்.
ஒன்று வந்து பணக்காரங்க, பொருளாதாரத்தில் நல்ல இடத்துல இருக்கிறவங்க, வசதி இருக்கக்கூடியவர்கள், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள், நல்ல ஒரு ஒரு தன்னிறைவு அடைந்தவர்கள், அதை விட நல்ல ஆதிக்கம் செலுத்தவர்களோட கனெக்டிவிட்டியில இருக்கக்கூடியவர்கள்.
பொருளாதார தன்னிறைவு அடைந்தவர்கள் அடைந்தவர்கள். சரி. சரி.
அப்படி இன்னைக்கு தன்னிறைவு அடைந்தவர்கள்ன்றது யாருன்னா, பெரிய ஆளோட பழக்கம் இருக்குன்னா அவங்க தன்னிறைவு அடைந்தவர்கள், அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா அவங்க போனா ஸ்டேஷன்லையும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல்லையும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, எங்க போனாலும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
ரெண்டாவதா இருக்கக்கூடியது, என்ன சொன்னாலும் அவங்க வாய்ஸ் வெளியில கேட்காது, வாய்ஸ்லெஸ் பீப்புள், குரலற்றவர்கள்.
குரலற்றவர்கள் இல்லையா?
ஸோ இந்த நான் அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இந்த பெண்ணோட கேஎஸ்டியை பேசும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பெண் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்ததுன்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் இங்க சாதியின் சார்ந்து பா பார்க்கக்கூடிய மனிதன் கிடையாது.
ம்.
அதனால இங்க வந்து சாதி மட்டும் அடையாளமாக பார்க்கப்படவில்லை. இந்த நீ இந்த உலகத்துல இந்த சமூகம் உன்னுடைய நடவடிக்கைகளை பொறுத்தே உன்னை வந்து குரலற்றவர்களாக பிரிச்சிடுறாங்க.
சரி. ம்.
இதுல வந்து நீ எந்த கேஸ்ட்ல இருக்கிறன்லாம் பாக்குறது இல்லை, நீ இறங்கி தான் உன்னை காட்டணும், நீ இறங்குதான், நான் நான் மேலனா நான் மேலதான் அப்படின்றத பிரிச்சிடுறாங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து ரொம்ப மிக கொடூரமான ஒரு சமூகத்தின் இதுக்குள்ள நம்ம இருக்கோம். ஆனா அந்த குழந்தைக்கு வந்து நீங்க வந்து ஒரு ஒரு அதாவது அடிப்பதற்குன்னு சொல்லும் போது நீ கண்டிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும்போது ஏன் அந்த மாப்பை எடுத்து அடிக்கணும் அப்படின்றது வந்து நம்ம கேட்கப்பட வேண்டிய ஒரு கேள்விகள்ல இருக்கும்.
முதல்ல இங்கு சிந்துறது தப்பா சார்? அதுல என்ன சார் தப்பு இருக்கு?
முதல்ல அந்த குழந்தைக்கு இங்கு பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே. அஞ்சாம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு எதுக்குங்க இங்கு பெண்ணு? அதுவே உண்மையான எப்படி தெரியும் உங்களுக்கு இல்லையா?
விசாரிச்சா தான் தெரியுங்களா?
நீங்க நிறைய விஷயங்கள் நீங்க உள்ளுக்குள்ள டெப்தா பேசுறீங்க போலாம். பென்சில் பயன்படுத்தக்கூடிய வயசு அது, பென் பயன்படுத்தக்கூடிய வயசு இல்லை. பென் போனாலும் முதல்ல பால் பாயிண்ட் பென் வரும், அதுக்கப்புறம் தான் ஜெல் பென் வரும், அதுக்கப்புறம் தான் இங்கு பென்குள்ள போவாங்க. பெருசா அதெல்லாம் இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் கிடையாது. இப்ப இன்னும் நம்மள மாதிரி ஆட்களே அந்த இங்கு பெண்ணை பயன்படுத்துறதுல பல இதுலாம் இருக்கு. அதையும் தாண்டி சிந்துறதுன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு இயல்பு.
அதுதானே.
ஈவன் இங்கு எடுத்து இங்கு பெண்ணுக்குள்ள ஊத்துறன்ற பேர்ல அந்த இங்கு எல்லார் மேலேயும் தெளிச்சனா கூட அதுவும் இயல்பு தான். ஒருத்தரை உடல் ரீதியாக துன்புறுத்தாத வரை எல்லா எல்லா குழந்தைங்களும் எல்லா பண்றதும் சரிதான். நீ கண்டிக்க வேண்டியது என்ன, உடல் ரீதியாக நீ என்ன துன்புறுத்துற? அதே இங்கு பெண் எடுத்து கையில குத்துறாங்க, காலில் குத்துறாங்க, வாயில குத்துறாங்க, அடிச்சாங்கன்னு சொன்னா அதை நீ ஒரு தவறாக சொல்லலாம், கண்டிக்க வேண்டிய ஒரு இடத்துல சொல்லலாம்.
தவறு. கண்டிக்கலாம்.
இது வந்து கண்டிக்கணும், அதை சொல்ல வேண்டியது இருக்கு.
அது கூட பெற்றோர கூப்பிட்டு கண்டிக்கணும். தாக்கக்கூடாது.
அவர்கள் முன்னாடி அவங்கள வச்சு பேச வேண்டியதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இது எப்படி மாறுச்சுன்னு தெரியல. Thank God வந்து இது வந்து அந்த அந்த குடும்பத்தினர் விட்டு கொடுக்காமல் தொடர்ந்து போராட்டங்கள்ல ஈடுபட்டு காவல் நிலையங்கள்ல ஸ்டேஷன் வாசல்ல போராட்டங்கள்ல இருந்து தன்னுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து அரசாங்க கவனத்தை திருப்பி, ஏன்னா இன்னைக்கு நீங்க அரசாங்க கவனத்தை திருப்புறதுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ம். ம். ஸ்டேஷன் வாசல்ல போய் நின்னு போராட்டம் பண்றாங்க. ம்.
அதை அவர்கள் செய்து மாநகராட்சி ஆணையர் அவர்கள் நேரடியாக இந்த விஷயத்துல தலையிட்டு அந்த தலைமை ஆசிரியர் அவர்களை வந்து இடைநீக்கம், பணியிடை நீக்கம் செய்யக்கூடிய அந்த இது கொண்டு கேஸாக ரிஜிஸ்டர் பண்ணி எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கைக்கான இதுக்குள்ள போயிருக்காங்கன்றது நம்ம பார்க்கக்கூடிய ஒண்ணு.
இறங்கி. பணியிடை நீக்கம் இல்ல அதுவே பெரும் போராட்டமா இருக்கு. அதுவே பெரும் போராட்டமா இருக்கு.
அதான் அதான் சொல்றேன் இல்லையா, குரல் அற்றவர்கள் குரல் உள்ளவர்களாக மாறுறதற்கு இந்த சமூகத்துல பல பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
அதுக்கு யார் கூட சேர்றா, யார் வந்து நிக்கிறா, யாரெல்லாம் பண்றாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம் இருக்கு.
சரி. ம்.
அது எல்லாருக்கும் கிடைக்குதானும் கிடைக்கிறது இல்லைன்றதுதான் இங்க பிரச்சனை.
சரி. ம்.
அப்ப நாம பேச நினைக்கிறது வந்து எங்களுக்கு கிடைக்கிதுன்றது கிடையாது.
ம்.
இந்த மாதிரி இன்னொரு செயல் நடக்காம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது தான் என்னோட என்னன்னா, ஏன் வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகள், அனைத்து மருத்துவமனைகள், அனைத்து அரசு சார்ந்த இடத்துலையும் ஏன் ஒரு சிசிடிவி கேமரா இருக்கக்கூடாது?
ஓ! சரி. ம்.
நான் ஸ்கூல்னு பேச வரல, நீங்க மருத்துவமனைக்குள்ள கூட கூட போய் பாருங்க.
ம்.
இன்னைக்கு மருத்துவமனையில அலட்சியங்கள் அதிகமாக இருக்கப்படுறதுன்றது நிதர்சனமான உண்மை, நிதர்சனமான உண்மை.
சரி. ம்.
நீங்கள் நீங்க யாருன்னு அங்க தெரியாத வரைக்கும், உங்களுக்கு உங்களால பேச தெரியுன்றது அவர்களுக்கு தெரியாத வரைக்கும் நீங்க ரொம்ப கீழ்த்தரமா தான் நடத்தப்படுறீங்க.
ம். ம்.
இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இது ஏன் இருக்கு? ஏன்னா தப்பு பண்ணவொடனே ஈஸியா தண்டனை கொடுத்து வெளியில அனுப்பக்கூடிய விஷயம் அங்க இருக்கு.
ம்.
அரசாங்கத்துல தப்பு பண்ணாலும் தண்டனை கொடுத்து வெளியில அனுப்பக்கூடிய வாய்ப்பே கிடையாது.
சரி. ம்.
அப்படி தப்ப தண்டனை தண்டனையை நிரூபிக்கணும்னா அதற்கு என்ன வழிமுறைகள் இருக்குன்னா, இந்த மாதிரியான சிசிடிவி கேமரா தான் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமாக பார்க்க முடியும்.
ம். அது யார் தப்பு பண்ணாலும் வெளியே வந்துரும்.
யார் தப்பானான்றது வெளியில தெரியும்.
யார் தப்பு பண்ணாலும் தெரிஞ்சிரும்.
ஆமா, அப்ப அது தெரியக்கூடாதுன்னு தானே இல்லாம இருக்கு.
சரி. சரி. ம்.
அரசாங்கம் போட வேண்டாம், நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்கு, இதை செஞ்சு கொடுத்துட்டு போகலாம். அதை அரசாங்கம் ஏத்துக்கலாம்.
இல்ல சார், இது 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 என்ன உளவியல் சார்? ஒரு மாணவி ஒரு மாணவியை தாக்குறதுன்ற உளவியல் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஏன்னா அதுதான் சொல்றேன் இல்லையா, தன் தன் ஆமா, ஒரு நீங்க வந்து
இந்திரா காந்தியை தலைமை ஆசிரியர் தாக்குறாங்க இல்லையா? அந்த பொறுப்புக்கு சரியான ஆள் தானா முதல்ல அவங்க?
எப்பவுமே நீங்க வந்து நான் ஒரு மூணு வகையான ஆசிரியர் சொல்லுவேன். இந்த ஆசிரியரை விட சிறந்தவர்கள் இந்த உலகத்துல இல்லை, எதுவுமே இல்லை.
சரி.
நான் எப்பவுமே சொல்லுவேன், நீங்க மாதா பிதா குரு தெய்வத்துல குருவை முன்னாடியாக கொண்டு வந்தா தெய்வத்தை பின்னாடியாக கொண்டு வருவதற்கான காரணம், ஆசிரியர்களை விட சிறந்தவர்கள் இந்த உலகத்தில் யாராலும் இருந்துட முடியாது.
சரி. ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு வருடமும் நீங்க இன்னைக்கு படிச்சா கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியுங்க.
ம்.
ஓப்பனா சொல்றேன், கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும். இன்னைக்கு படிச்சு வெளியில போன ஒவ்வொருத்தரும் கோடி ரூபாய் சம்பாதிச்சுட்டு இருக்கான்.
ம்.
ஆனா படிப்பிலேயே சிறந்தவர்களாக இருந்து கோடி ரூபாய் சம்பாத்தியம் வேண்டாம், ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு ஏழ்மை குடும்பத்திலிருந்து ஏதோ ஒரு பிள்ளையை நம்ம பள்ளியை நோக்கி வரோம், அந்த பிள்ளைக்கு பள்ளி கல்வின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்து அவர்களை முன்னேற்றி அழகு பார்ப்பதுதான் தன்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லி இந்த உலகத்தின் மிகச்சிறந்த சமூக பணியை பண்றதுதான் ஆசிரியர் பணி.
ஒரு ஏணியா இருக்காங்க இல்லையா?
ஏனியா இருக்காங்க, அதுதான் ஆசிரியர் பணி.
அங்கே இருக்காங்க. சரி.
தனக்கான வாய்ப்புகளை கூட எடுத்துக்காம பிறருக்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உள்ளம்னு சொல்லலாம். அப்ப அதனால தான் நான் அவங்களை ரொம்ப போற்றுறேன், மதிக்கிறேன். அவர்களை மாதிரி இந்த உலகத்துல அவங்க இல்லைன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எப்பயுமே கண்டிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இல்லைனாலும் நான் இல்லை, என்னையை கண்டிக்கிறதுக்கான ஆசிரியர்கள் இருந்ததுனால தான் நான் என்ன தப்பு பண்ணேன்னு நான் உணர முடிஞ்சுது.
கொண்டாடணும். அது ஒரு புறம். சரி.
ஆனா அந்த கண்டிப்பு எப்படி இருக்கணுன்றதுக்கான வழிமுறைகள் தான் நம்ம விதிமுறைகளும் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப அதை தாண்டி ஒரு சில பேர் செய்யறதுன்றது வந்து it's a personal vengeance அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு தனிப்பட்ட வகையில உன்னுடைய உனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி நீ கொண்டு செய்ய விஷயம், அது மிகப்பெரிய தவறு, அதை ஒத்துக்க முடியாது. அது இங்கன்னு இல்லை, நீங்க எல்லா துறையிலும் பொதுவாக நான் சொல்றேன், இதை காவல்துறையாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், எதுவாக பட்டினும் உன்னை வந்து உனக்குன்னு இருக்கக்கூடிய அதிகாரங்களை நீ அதற்கு மேல போகக்கூடாது.
ம்.
அந்த விஷயத்தை எந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா ஓப்பனா சொல்லணும்னா, நீங்க சம்பாதிக்கிறதும் உங்க அக்கௌண்ட்ல விடுற காசும், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்கு வர காசும், ஸ்கூல்ல இருக்கிறவங்களுக்கு வர காசும், எஜுகேஷன்ல இருக்கிறவங்களுக்கு காசும், எல்லா காசும் என்னைய மாதிரி சதீஷ மாதிரி இருக்கிறவர்கள், இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் சம்பாதிச்சு அரசாங்கத்திற்கு வரியாக கொடுப்பதிலிருந்து வரக்கூடிய வருமானம்.
ம்.
We are the owners, but we are saying the government is the owner. We are declaring as a government as a owner. So the government should take a responsibility to handle this case, such of cases, and not supposed to be happen this kind of இதெல்லாமே. ஏன்னா ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மாதிரியான குழந்தைகள் வரும். நீங்க பள்ளிக்கூடம்ன்றது வந்து கல்வியை கற்பிப்பது மட்டுமல்ல, பள்ளிக்கூடம் அப்படின்றது ஒரு குழந்தைகளுக்கு வாழ்க்கைனா என்ன, நண்பர்கள்னா என்ன, ஆசிரியர்கள்னா என்ன, ஒழுக்கம்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்றதை கற்றுக் கொடுத்து அடுத்த படியை நோக்கி நகர வைப்பது.
ஒழுக்கம்னா என்ன? அது பெண் பிள்ளைகளுக்கு அது பெரும் பெரும் பயணம் அது அது.
அது ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும்.
ம்.
பிள்ளை தவறாகவே செஞ்சிருந்தாலும் அந்த தவறை எப்படி திருத்தணுன்றது ஆசிரியர்களுக்கு தெரியணும்.
ஆமா, ஆமா.
அப்படி தெரியலன்ற பட்சம் அந்த பெற்றோர்களோட உதவியோட எப்படி திருத்தணுன்றதை பார்க்கணும். அதையும் நடக்கல அப்படின்னா என்னுடைய பள்ளியில உங்களுடைய பள்ளி குழந்தை இதெல்லாம் எடுத்துக்கிட்டா நான் பண்றேன், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லி அடுத்த பள்ளியை நோக்கி நகர வச்சு, இவ்வளவுதான் பெரிய விஷயம். இது ஏன் இவ்வளவு தூரம் போச்சுன்னு தெரியல. கண்டிக்க வேண்டிய பிள்ளைகளை கண்டிக்காம விட்டதுனால இன்னைக்கு ரோட்ல வந்து பிள்ளைங்கன்ற கெட்டப்ல ஓடிக்கிட்டு இருக்கான், சுத்திட்டு இருக்கான், மத்தவங்களை பத்தி கவலைப்படாம இருக்கான்.
சரி. ம்.
எந்த இடத்துல எங்க ஓடணும், யாருக்கு விசில் அடிக்கணும், யாருக்கு கை தட்டணும், எங்க போய் நிக்கணும், எதை பேசணும், என்ன படிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி வாழணும், எப்படி முன்னேறணும்னு எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கான். அவர்களெல்லாம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நாம் விட்டுட்டோம்.
சரி.
இந்த மாதிரி குழந்தைகளை கை வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ இது மாற வேண்டிய ஒண்ணு, கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது.
இல்ல ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குன்றாங்க. மருத்துவ பரிசோதனை
குழந்தைக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குன்றாங்க. இந்த வயசுல இருக்கக்கூடிய ரத்த கசிவுன்றது அவ்வளவு சாதாரணமாக விட்டுட்டு கலந்து போகக்கூடியது என்பது இல்லை.
எப்படி என்னவாகும் அடுத்து அந்த பிள்ளை?
நல்லபடியா வரணுன்றதை நம்ம வேண்டிப்போம், நல்லபடியா நடக்கும்ன்றதை நம்ம பார்ப்போம். அது பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். பட் ஆனா தலை அப்படின்றது உசுருக்கு ரொம்ப மிக முக்கியமானது. தலையில ஒருத்தவங்க அடிக்கும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அது உசுறு சம்பந்தப்பட்ட ஒரு இடம் இருக்கக்கூடியது. ஏன்னா மூளையிலிருந்து முக்கியமான எல்லாமே இருக்கக்கூடிய இடம். அதை அவர்கள் பார்த்துருக்கணும். அதை பண்ணலை. இனிமே இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கான தண்டனை அந்த ஆசிரியருக்கு கிடைக்கும்.
மற்ற ஆசிரியர்கள் இதுல இருந்து என்ன பாடம் கத்துக்கணும்?
நமக்கு என் நம்ம அதாவது நீங்க கடவுளாவே ஒரு நாள் ஆயிட்டா கூட எல்லாரையும் நேசிக்கணும்னு தான் கத்துக்கணுமே தவிர, உன்னை எதிர்க்கிறவனும் நேசிக்கணும்னு கத்துக்கணுமே தவிர, எனக்கு பிடிக்கிறத நசுக்கணும்னு நினைக்கக்கூடாது.
தண்டிப்பது.
அவ்வளவுதான்.
சரி.
Very simple.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.